Koo Koo T V.
Sundar Nagar ராஜ்யம் தன்னோட பேரை போல ரொம்ப அழகா இருந்தது. அங்கத்திய ராஜா விக்ரம் சிங் தன்னோட ராஜ்யத்தை ரொம்ப பொறுப்பா பார்த்துக்கிட்டு வந்தாரு. இந்த ராஜ்யம் தன்னோட கலாச்சாரம், சமூகம், அரசியல் மற்றும் பொருளாதார மட்டங்கள்ல அரசு வலுவாகவும் முழுமையானதாகவும் இருந்தது. ராஜ்யத்தோட மந்திரி மண்டலத்துல ஒவ்வொருத்தரும் மரியாதைக்குரிய புத்திசாலி அப்புறம் துணிச்சலான அமைச்சர்கள் இருந்தாங்க. அந்த மந்திரிகள்ல மூணு சகோதரர்கள் ஜெயநாத், விஜய்நாத் அப்புறம் சுஜய்நாத் இருந்தாங்க. ஜெயநாத் எல்லாரை விட பெரியவர், நடுவுல உள்ளவர் விஜய்நாத், அப்புறம் எல்லாத்தையோட சின்னவர் சுஜய்நாத். மூணு சகோதரர்களோட அப்பா திக் விஜய்நாத் கிராமத்துக்கு வந்த ரிஷிக்கு நல்ல விதமா சேவை பண்ணாரு. அதுக்கு பதிலா அவரு திக் விஜய்க்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணாரு.
மகனே, நான் உன்னோட சேவையால ரொம்ப சந்தோஷப்படுறேன். சொல்லு, உனக்கு என்ன வேணும்? முனிவரே, என்கிட்ட கடவுள் ஆசீர்வாதத்தால எல்லாமே இருக்கு. அதனால எனக்கு எதுவும் வேண்டாம். ஆனா நான் என்னோட வருங்கால மகன்களுக்காக சில விஷயங்களை கேட்குறேன். சரி மகனே, உனக்கு மூன்று மகன்கள் பிறப்பாங்க. அந்த மூன்று சகோதரர்கள்கிட்டையும் வேற வேற சக்திகள் இருக்கும். அந்த மூணு பேர்கிட்டையும் மனிதநேயம், பலம், அப்புறம் கருணை நிறைந்த சக்திகள் இருக்கும். இதுதான் என்னோட ஆசீர்வாதம். போ, சந்தோஷமா இரு.
திக் விஜய்க்கு மூணு பிள்ளைகள் பிறந்ததும் மூணு பேர்கிட்டயும் வெவ்வேறு சக்திகள் இருந்தது. ஜெயநாத் பெரிய புத்திசாலி, நடத்த நல்ல நடத்தையா இருந்தது. அவர் எந்த ஒரு பிரச்சனையையும் தன்னோட புத்தியால தீர்த்து வைப்பாரு. அவருடைய கண்களால மத்தவங்களோட கண்களை பார்த்து அவர் எப்படி பேசுவாருன்னா, எதிர்க்க இருக்கிறவங்க அவர் பேசுறத கேட்கிற அளவுக்கு பண்ணிடுவாரு. விஜய்நாத்தோட கைகள்ல அபார பலம் இருந்தது. சுஜய்நாத்து கிட்ட அன்பும் கருணையும் நிறைஞ்சிருந்தது. அது மூலமா கல் மனசு உள்ளவங்களையும் காட்டு விலங்குகளோட மனசை கூட ஜெயிச்சிருவாரு. அவர் ஒரு மனிதரோ இல்ல விலங்கோட தலையிலயோ கை வச்சாருன்னா அவங்கள அவர் உடனே வசப்படுத்திடுவாரு. மூணு பேரோட திறன்களும் அவங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும். தன்னோட அறிவு ஞானத்தை பெற்ற உடனே மூணு பிள்ளைங்களும் அவங்க அப்பாவோட உட்கார்ந்த போது அப்போ அப்பா சொன்னாரு,
இங்க பாருங்கப்பா, உங்களோட கல்வி இன்னையோட முடிஞ்சிடுச்சு. என்னோட விருப்பம் என்னன்னா, உங்க மூணு பேர்கிட்டையும் இருக்கிற வித்தியாசமான சக்திகளை உங்களோட எதிர்காலத்தை முன்னேற்றி கொண்டு போறதுக்காக பயன்படுத்துங்க. அப்படி பண்ணீங்கன்னா உங்களோட சக்திகள் மனித வாழ்க்கைக்கு ரொம்பவும் பயனுள்ள விஷயமா மாறும்.
மூணு சகோதரர்களும் தங்களுக்கு கிடைச்ச வரத்தோட பலத்தை வச்சு சுந்தர் நகர் ராஜ்யத்துல மந்திரி பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மூணு சகோதரர்களும் அவங்கவுங்க திறன்களை வச்சு சுந்தர் நகர் ராஜ்யத்தை வலுப்படுத்தவும் அற்புதத்தை உருவாக்கவும் இறங்கிட்டாங்க. ஜெயநாத் அண்டை நாட்டோட எல்லையில அண்டை நாட்டு மந்திரியோட பேசிக்கிட்டு என்ன சொன்னாருன்னா,
இங்கே பாருங்க ஜெய்சிங், உங்கள் ராஜ்யத்துக்கும் எங்கள் ராஜ்யத்துக்கும் எல்லை முடிவு செய்யப்பட்டுடுச்சு. இங்கே இருக்கிற உங்கள் ராஜ்யத்தோட எல்லை இருக்குல்ல, அது சரியாக அந்த தேவி நதியோட தான் முழுசாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை அந்த தேவி நதி நீரை நம்மளோட ரெண்டு ராஜ்ய மக்களும் பயன்படுத்துனாங்கன்னா அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. இங்கே பாருங்க, யுத்தம் பண்ணுறதுனால உங்களுக்கும் நன்மை இல்லை, எங்களுக்கும் நன்மை இல்லை. அப்படி நடந்தால் ரெண்டு ராஜ்யத்துக்கும் பிரச்சனை தான். அதனால் என்னோட ஆலோசனை என்னன்னா, நாம் நிம்மதியாக இருக்கணும். அப்படி நடந்தால் உங்கள் ராஜ்யத்துக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. நீங்கள் சரியாக சொல்கிறீங்க ஜெயநாத். பத்து வருஷமாக நடந்துக்கிட்டு வர இந்த பிரச்சனைக்கு நீங்கள் எவ்வளோ சுலபமாக ஒரு தீர்வை சொல்லிட்டீங்க. எனக்கு உங்களோட ஆலோசனையில் சம்மதம்.
ஏன் அவர் சம்மதிக்க மாட்டாரு? ஜெயநாத் தன்னோட கண்ணோட மத்த மந்திரியோட கண்ணை பார்த்து தன்னோட புத்திசாலித்தனத்தால பிரச்சனையை ரொம்ப சுலபமா தீர்த்து வச்சாரு. தன்னோட புத்தி கூர்மைக்கு ஏற்பட்ட சவாலாவும் அப்புறம் அதோட லாபம் ரெண்டு ராஜ்யத்துக்கும் ஏற்பட்டது. இங்க விஷயம் புத்திசாலித்தனத்தால நடந்தாலும் உடல் பலத்தை பத்தி நாம எப்படி பேசாம இருக்க முடியும்? ஒரு பெரிய மரத்தை விஜயநாத் அப்படியே வேரோட பிடுங்கினாரு. ஏதோ அது ஒரு மரம் போல இல்ல, புல்ல போல இருந்தது. இதை பார்த்துட்டு ராஜா விக்ரம் சிங் அவர்கிட்ட என்ன சொன்னார்னா,
வாவ், அற்புதம் விஜயநாத். உங்களோட இந்த சக்தியில் யாரோட கண்ணும் பற்றக்கூடாது. நீங்கள் எங்களோட சேனாதிபதியாக இருக்கிறது எங்களுக்கு பெருமை. மகாராஜா, சுந்தர் நகரத்துக்கு சேவை பண்ணுற வாய்ப்பை நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க. நான் எப்பவும் உங்களை கவலைப்பட விட மாட்டேன்.
விஜயநாத் பல போர்களில் வெற்றி பெற்று தன்னோட ராஜாவை சந்தோஷப்படுத்தினாரு. சில வீரர்கள் கைதியானார்கள். அவங்க மனசுல கருணையும் அன்பையும் திணிக்க மனசை மாத்துற வேலைய சுஜய்நாத் ரொம்ப ஆர்வமா பண்ணிட்டு இருந்தாரு.
அன்பாலையும் கருணையாலையும் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்கள் இந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியே போய் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும். அதுதான் எனக்கும் வேணும். அன்பாலையும் கருணையாலையும் மனிதர்களை மட்டும் இல்லை, காட்டு விலங்குகளையும் உங்களால் நல்லவங்களா மாற்ற முடியும்.
இதை பார்த்துட்டு விஜய் சிங்கால இருக்க முடியல. அவர் சுஜய்நாத் கிட்ட வந்தாரு.
மக்களுக்கு சரியான வழியை காட்ட நீங்கள் செய்கிற இந்த முக்கியமான காரியம் இருக்குல்ல, நிஜமா இது ரொம்ப பெரிய காரியம். நீங்கள் மூன்று சகோதரர்களும் இந்த ராஜ்யத்துக்கு ஒரு வரமாக கிடைச்சிருக்கீங்க.
ஆமா, இது உண்மைதான். இந்த மூணு சகோதரர்களும் ஒரு வரம்னு நிரூபிச்சாங்க. ஆனா ஒரு நாள் இந்த வரத்துக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு சாபம் ஏற்பட்டுச்சு. ஒரு யுத்தத்துல தளபதியோட காரியத்துக்கு ராஜா பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்தாரு. இந்த விஷயத்தினால மூணு சகோதரர்களும் தர்பார்ல சண்டை போட்டுக்கிட்டாங்க.
மன்னிக்கணும் மகாராஜா, ஆனால் இந்த யுத்தத்தில் சேனாதிபதிக்கு மட்டும் அவ்வளோ பாராட்டும் அப்புறம் அவ்வளோ இனாம் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனால் அதில் என்னோட பங்கும் இருக்குல்ல. நான் உங்களுக்கு திட்டம் போட்டு கொடுத்தேன், அதை பயன்படுத்தி தானே நீங்கள் இந்த வெற்றி அடைஞ்சிங்க. இல்லை இல்லை மகாராஜா, இவர் திட்டம் போட்டிருக்கலாம். ஆனால் யுத்த மைதானத்தில் நான் தானே என்னோட படையோட யுத்தம் பண்ணேன். இங்கே பாருங்க அண்ணே, நீங்கள் சில ராஜ்யங்களை நம்மளோட ராஜ்யத்தோட நட்பாக்கிட்டீங்க. ஆனால் சில ராஜ்யங்கள் கூட யுத்தமும் நடந்துட்டு இருக்குல்ல, அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த யுத்தத்தில் எனக்கு தான் அதிக பெருமை கிடைச்சாகணும்.
அட, நீங்கள் உட்காருங்க அண்ணே. நான் எதிரி நாட்டுக்கு போய் அவங்களுக்கு புரிய வச்சேன். அதாவது இந்த யுத்தம் பண்ணுறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படும்னு அவங்களுக்கு தெளிவுபடுத்தினேன். நான் அவங்களோட மனசுலேருந்து யுத்தத்துக்கான யோசனையையே விளக்கிட்டேன். இது ரொம்பவே மகத்துவமான விஷயம். அதனால் மகாராஜா, இந்த யுத்தத்தை ஜெயிச்சதுக்கு காரணம் நான் தான். அதனால் எனக்கு தான் அதிகமான பாராட்டு கிடைக்கணும். அப்புறம் இனாமும் எனக்கு கிடைக்கணும். இல்லை, இந்த பாராட்டு எனக்கு தான் கிடைக்கணும். இல்லை, இது என்னோட அதிகாரம். இல்லை, எனக்கு தான் இனாம் கிடைக்கணும்.
அந்த சகோதரருக்குள்ள அப்படி ஒரு சண்டை ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நிறைஞ்ச சபையிலிருந்து மூணு பேரும் அடுத்தடுத்து ஒருத்தரா வெளியே வந்தாங்க. ராஜா விக்ரம் சிங்கோட மனசுக்கு இந்த விஷயம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு அவருக்கு தோணுச்சு. ஆனா அவரால் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா மூணு பேரும் அவரோட ராஜ்யத்துக்கு பெருமை வாய்ந்தவங்க. ராஜா மூணு பேருக்கும் புரிய வைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாரு. ஆனா அது சரிப்பட்டு வரல. அவங்க மூணு பேருக்குள்ளேயும் பிரிவினை ஏற்பட்டுடுச்சு. அது நடந்து கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ராஜ்ய தர்பார்ல நாலஞ்சு பேர் அழுதுகிட்டே வந்தாங்க.
மகாராஜா, நாங்கள் ரொம்ப துக்கத்தில் இருக்கோம். சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்க, இல்லைன்னா நாங்கள் இறந்துருவோம். மகாராஜா, எங்களோட வாழ்க்கையை அழிய போகுது. அந்த ராட்சச சிங்கத்துக்கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க. ஆனா முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
மகாராஜா, எங்களோட கிராமத்துக்கு ரொம்பவே பயங்கரமான ஒரு பெரிய சிங்கம் வந்திருக்கு. அதோட வாயிலிருந்து நெருப்பு வருது. அது அதோட வேட்டையை எரிச்சு சாப்பிடுது. அதை ஒரு சாதாரண மனுஷனால் சாகடிக்க முடியாது. அது நம்ம கிராமத்தில் இருக்கிற ஆடுகள், மாடுகள், அது மட்டும் இல்லாமல் கிராமத்து மக்கள் சில பேரையும் கொன்று சாப்பிட்டுடுச்சு. அது காட்டில் இருக்கிற காட்டு மிருகங்களையும் சாப்பிட்டுடுது. சீக்கிரம் எங்களை காப்பாற்றுங்க மகாராஜா, ஏதாவது பண்ணுங்க.
இந்த விஷயத்தை கேட்டதும் ராஜா விக்ரம் சிங்க்கு கவலையாயிடுச்சு. அவர் உடனே தன்னோட வீரர்களை ஜெயநாத், விஜயநாத் அப்புறம் சுஜயநாத்தை கூட்டிட்டு வர சொல்லி அனுப்பினாரு. அப்புறம் மூணு பேரும் உடனே ராஜாவுக்கு முன்னாடி வந்து நின்னாங்க.
மகாராஜா, இந்த பிரச்சனையை நீங்கள் என்கிட்ட விட்டுருங்க. நான் போடுற திட்டத்தால் அந்த பயங்கரமான சிங்கம் கண்டிப்பாக நம்ம கிட்ட மாட்டிக்கும் பாருங்க.
இல்லை மகாராஜா, இந்த வேலை என்னோடது. நான் அதை பயங்கரமாக தாக்கி அதோட கதையை முடிச்சிடுறேன். மகாராஜா, இந்த தடவை நீங்கள் என்ன அனுப்புங்க, நான் அதை என்னோட சக்தியால் அமைதியாக்கிடுறேன்.
மூணு பேரும் அந்த சிங்கத்தை எதிர்க்க போன போது அப்ப அந்த மாய சிங்கத்துக்கு முன்னாடி யாராலையும் எதுவும் பண்ண முடியல. விஜயநாத் தன்னோட ரெண்டு கையால் அந்த சிங்கத்தை தாக்க போக சிங்கம் அவரை காயப்படுத்திடுச்சு. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் சுஜயநாத்தால அது முன்னாடி போய் நிக்கிறதுக்கு முடியல. மூணு பேரும் சோர்ந்து போய் ராஜாவை பார்க்க வந்தாங்க.
அந்த சிங்கம் இந்த அளவுக்கு பயங்கரமானதா சக்திசாலியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த சிங்கத்தை நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் கட்டுப்படுத்தணும். அதுக்காக நீங்கள் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து போகணும். நான் சொல்கிறத கேளுங்க. உங்களோட பிடிவாதத்தை விட்டுட்டு ராஜ்யத்தோட நன்மைக்காக ஒன்றா சேர்ந்து போங்க.
மூணு பேரும் ராஜா சொன்னதை ஒத்துக்க வேண்டியதாயிடுச்சு. ஏன்னா ராஜ்யத்தோட பாதுகாப்புக்கு கேள்விக்குறியா இருந்தது. ஜெயநாத் ஒரு திட்டம் போட்டாரு. அது அது கிராமத்தோட வெளியில இருக்கிற குகை அது காட்டுக்குள்ள இருந்தது. அதுல ஆடுகள்லாம் அப்படி கட்டப்பட்டு இருந்தது. அதாவது சிங்கத்தோட கண்ணுக்கு அதுங்க தான் தெரிஞ்சது. விஜயநாத் என்ன பண்ணார்னா, சிங்கம் தன்னை துரத்துக்கிட்டு வந்து அந்த குகை கிட்ட கொண்டு வர வரைக்கும் பொறுப்பேற்றுக்கிட்டாரு. சுஜய்நாத் இந்த விஷயம் நடக்கும்போது மிருகங்கள் எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அதனால அதுங்க கிட்ட பேசி அதுங்களை காட்டில் ஒரு மூலையில நிற்க வச்சாரு.
வாப்பா வா, இப்போ நீ கண்டிப்பாக கைதாகி தான் ஆகணும். இதோட வாசனையால் நீ என்கிட்ட வந்துரு, அப்புறம் நான் உன்னை அந்த குகைக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவேன்.
நீங்கள் எல்லாரும் இங்கேயே இதே இடத்துல இருங்க. ஒருவேளை உங்களில் யாரையாவது அந்த சிங்கம் பார்த்துடுச்சுன்னா அது அந்த குகையிலிருந்து ஓடி இங்கே வந்துடும்.
அதுக்கப்புறம் என்ன, சிங்கம் வந்த உடனே விஜயநாத்தோட உடம்புல இருந்து வர ஸ்மெல்ல அது முறந்துச்சு. அப்புறம் அவருக்கு பின்னாடி ஓடுச்சு. விஜயநாத் அந்த குகைக்கிட்ட வந்ததும் காட்டுல எங்கேயோ மறைஞ்சிட்டாரு. அப்பதான் சிங்கத்தோட பார்வை குகைக்குள்ள இருந்த ஆடுங்கள் மேல பட்டுச்சு. சிங்கம் அந்த குகைக்குள்ள நுழைஞ்சது. அப்பதான் விஜயநாத் ஒரு பெரிய பாறையை எடுத்துட்டு வந்து குகையோட வாசக்கிட்ட கொண்டு வந்து போட்டுட்டாரு. அப்புறம் சிங்கம் அந்த குகைக்குள்ளேயே மாட்டிக்கிச்சு. மூணு பேரும் அவங்க காரியத்தை முடிச்சுட்டு ராஜா பார்க்க வந்தாங்க. ராஜா அவங்க கிட்ட என்ன சொன்னார்னா,
ஒற்றுமையோட சக்தியை நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்களா? ஒற்றுமையோட சக்தியால் நாம் எந்த ஒரு பிரச்சனையில இருந்தும் தப்பிக்க முடியும். அதனால் நீங்கள் மூன்று சகோதரர்களும் எப்பவும் ஒற்றுமையாக இருக்கணும்.
மகாராஜா, நாங்கள் எங்களோட தவறை உணர்ந்துட்டோம்.
அப்புறம் ஒற்றுமையோட சக்தியையும் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
இன்னையிலேருந்து நாங்கள் மூணு பேரும் ஒன்றாவே இருப்போம்.
Koo Koo T V.